kopase நண்பர்களுக்கு வணக்கம். இது அரசியல் பேசுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் அன்புடன் அழைக்கிறோம். இன்று நம்முடன் அரசியல் பற்றி உரையாடுவதற்கு ஏ கே தோழர் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம். சின்ன எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு சமுதாயத்துல மிக பிரபல பிரபலமா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னா, கர்நாடகாவுல ஒரு எஸ்பிஐ ஒரு பிரான்ச் மேனேஜர், நான் இங்கிலீஷ் பேச முடியாது, கன்னடமும் பேச முடியாது, இது இந்தியா, இந்தியில தான் பேசுவேன் அப்படின்னு வாடிக்கையாளர்கிட்ட அப்படியே ஸ்ட்ரெயிட் அண்ட் ஃபார்வர்டா சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து வந்து மொழி திணிப்ப சொல்ற மாதிரியும் அந்த தாய்மொழியவே அழிக்கிற மாதிரியும் தெரியுது. இதை பாஜக அரசாங்கம் மும்முரமா செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு பலர் கேள்வி எழுப்புறாங்க. இதை சார்ந்து உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது சார்?
ஆ, நீங்க சொல்ற இந்த சம்பவம் கர்நாடகால நடந்திருக்கு. இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. ஆனா சங்கிகள், ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்கள், பிஜேபி ஆதரவாளர்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. குறிப்பா இந்த கடந்த பதினோரு வருஷமாக இது நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி அவர்கள் பிரதமரான பிறகு இந்த ட்ரெண்டை நம்மளால அதிகம் பார்க்க முடிகிறது. ஏன்னா அவங்க அதிகாரத்தை வந்து கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மொழி வந்து ஒரு முக்கிய ரோல் பிளே பண்ணுது. Because உங்களுக்கு இந்த பிமாரு ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், இந்த hindi பெல்ட், hindi ஹார்ட்லேண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா hindi மட்டும்தான் பேசுவாங்க. அது குறிப்பா ராஜஸ்தான் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியை வந்து ஆஹ் அழிச்சிட்டு தான் வந்து இந்தியா அங்க வந்து வளர்ந்துருக்கு. மற்ற இடங்கள் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்களாவது ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சம் hindi வந்து தொன்மையாவே இருந்துட்டு வருது.
ம்.
ஸோ இதற்கு தான் இவங்க பயன்படுத்துறாங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு அரசியல்ல வந்து இப்போ ஆல்மோஸ்ட் உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த இடத்துல, இந்த பீகார் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறு சீட்ஸ், எம்பி சீட்ஸ் வந்து அவங்களுக்கு உறுதியா வெற்றிக்கு வந்து உறுதியா இருக்கு. அதனால அந்த இடத்த வந்து அவங்க கைப்பற்ற வேண்டும் என்றால் hindi imposition. இப்ப நமக்கு வந்து அது hindi இம்போசிஷனா தெரியும். ஆனா அந்த மாநிலத்தவருக்கு எப்படி தெரியும்? நம்மளோட மொழிக்காக தான் பிஜேபி பேசுறாங்க, நம்ம நம்ம பேசுற hindi மொழியைத்தான் இந்தியா முழுக்க வந்து அவங்க கொண்டு போக நினைக்கிறாங்க.
ம், ம்.
இதுல என்ன தப்பு? இப்ப நீங்க இப்படி இந்த கான்டெக்ட் எப்படி யோசிச்சு பாருங்க. தமிழை வந்து ஒரு உலகளாவிய மொழியாக நம்ம வந்து பரப்ப நினைத்தால் நாமெல்லாம் வந்து அதுக்கு ஆதரவு தானே தெரிவிப்போம். ஆமா ஆமா, நம்மள பேசுற மொழி இது வந்து ஒரு ஒரு செழுமையான மொழி, இலக்கிய இலக்கண ஆஹ் எல்லா வளைவு நெளிவு சுழிகள் எல்லாமே இருக்கு தமிழை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா.
ஒரு அற்புதமான மொழி, செம்மொழி. இதை நம்ம நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுவோம் இல்லையா? அது போல hindi பேசும் நபர்களும் இந்தியை ஆளக்கூடிய அந்த ஆட்சியாளர்களும் வந்து இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக வந்து பயன்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் இதுதான். அண்ட் ஆல்சோ அரசியலமைப்பு சட்டத்துல அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி டிபேட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டது.
ம்.
என்னன்னா hindi ஹிந்தியை வந்து நேஷனல் லாங்குவேஜாக ஆக்க வேண்டுமா இல்ல அபிஷியல் லாங்குவேஜாக ஆக்க வேண்டுமா என்கிற டிபேட்லாம் வந்து நடந்தது. அந்த டிபேட் எல்லாம் வந்து மிக ரொம்ப காரசாரமா நடந்து, நான் சொல்றது ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி நைன் காலகட்டத்தில் இருக்கும். அப்போ நேரு அவர்கள் வந்து இதுல வந்து ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்து கொண்டு வராரு. என்ன கொண்டு வராருன்னா, அபிஷியல் லாங்குவேஜா நம்ம வச்சுக்கலாம், அதாவது அலுவலக மொழியா வச்சுக்கலாம், தேசிய மொழியா வேண்டாம். தேசிய மொழியா வைக்கும் பட்சத்தில் இங்க இருக்கிற மற்ற தேசிய இனங்கள் எல்லாம் வந்து அவர்கள் வந்து they will feel insecure. அதனால வந்து நம்ம அபிஷியல் லாங்குவேஜாவே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களோட தாட் ப்ராசஸா இருந்தது. அதாவது இங்க இங்க ஒரு விஷயத்த நம்ம நேயர்களுக்கு நம்ம வந்து புரிய வைக்க நான் ட்ரை பண்றேன்.
ம்.
நமக்கு வந்து கலோனியல் ரூல் இருந்தது. பிரிட்டிஷ் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ பிரிட்டிஷ் வந்து நம்மை விட்டு போற அந்த காலகட்டத்துல நமக்கு என்ன என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருந்திருக்கும் ஆட்சியாளர்களுக்கு? எக்காரணத்து கொண்டும் பிரிட்டிஷும் பிரிட்டிஷ் சார்ந்த அந்த அவங்க கொண்டு வந்த அந்த ஆங்கில மொழியும் இங்க இருக்கக்கூடாது, எனவே அதற்கு ஒரு மாற்றாக ஒரு இந்திய மொழி வேண்டும் அப்படின்னு தான் அவங்க வந்து அன்னைக்கு வந்து சூழ்நிலையை அசஸ் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன இந்த பீமாரு ஸ்டேட்ஸ், அதாவது சென்ட்ரல் இந்தியான்னு சொல்லுவாங்க, மத்திய இந்தியா, அந்த பகுதிகளில் பேசப்படுற hindi தான் ஒரு அதிக பாப்புலேஷனால் வந்து பேசப்பட்டு வந்தது. எனவே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹிந்தியை வந்து நம்ம அலுவல் மொழியா கொண்டு வரலாம்.
ம்.
அந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி டிபேட்ல இருந்த நபர்களும் வந்து ஓரளவுக்கு ஏற்கத்தான் செய்யறாங்க. ஏன்னா மெஜாரிட்டி அப்படின்னு வரும்போது அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற அந்த அடிப்படையில hindi வந்து அலுவல் மொழியா வந்து கொண்டு வராங்க. ஆனா நாளடைவில் வந்து இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா, அந்த அலுவல் மொழிங்கிறத hindi தான் தேசிய மொழி அப்படின்னு அங்க இருக்கிற மக்களும் அந்த hindi பேசும் நபர்களும் வந்து மடைமாற்றி விட்டார்கள்.
ம். ம்.
பிஜேபியும் வந்து அதைத்தான் வந்து செய்ய விரும்புறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மொழிக்குமான அந்த நிதி பங்கீடு என்பதை நீங்க பார்த்தால் சான்ஸ்கிரிட்டுக்கு கொடுத்ததுக்கும் தமிழுக்கு கொடுத்ததுக்கும் பாத்தீங்கன்னா உங்களால ஈக்குவேட் பண்ணவே முடியாது. அதுக்கு அறுநூறு கோடி கொடுத்திருக்கான், இங்க வரும் முப்பது கோடி இருபது இருபது கோடி கூட கொடுக்கல. இத்தனைக்கும் தமிழ் மொழி வந்து எட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி த தமிழர்கள் இருக்காங்க. எட்டு கோடி மக்கள் இருக்கிற இந்த மொழிக்கு வெறும் பதினஞ்சு இருபது கோடி தான்.
நிச்சயம்.
ஆனா சில பல லட்சங்களே பேசக்கூடிய சான்ஸ்கிரிட் அது கூட யாரும் பேசுறது இல்லை.
ம்.
வெறும் மந்திரம் ஓதுறதுக்கும் வேதங்களுக்காக தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கு வந்து அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. சோ இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதை வந்து அவங்க ஒரு அரசியல் ஆஹ் ஆயுதமாக தான் இதை பயன்படுத்துறாங்க. அது இன்ஃபில்ட்ரேட் ஆகும்போது லாஸ்ட் லெவல்ல இருக்கிற ஆட்களுக்கு எப்படி போகும்? hindi பேசுறது தான் வந்து இந்தியாவுடைய லாங்குவேஜ். நீங்க காமனா வட இந்தியாவுக்கு ட்ரெயின்ல போனீங்கன்னா கூட அந்த கான்வர்சேஷன் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அவன் தான் நம்மளை கேட்பான், நீ ஏன் hindi கத்துக்க கூடாதுதான் கேட்பான். நாம யாரையுமே பார்த்து நீ ஏன் தமிழ் கத்துக்கோன்னு நம்ம கேட்டதே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி மைண்ட் செட் கிடையாது.
கிடையாது.
ஆனா hindi பேசுபவர்களுக்கு வந்து அது அவர்களுக்கு அறியாமலேயே அங்க அங்க இருக்கிற ஆட்சியாளர்களும் அந்த சூழலும் வந்து அவர்களை வந்து இதுதான் இந்தியாவோட மொழியா வந்து அவங்க மைண்ட்ல வந்து ரொம்ப ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அவர்களுக்கு கொஞ்சம் அரசியலமைப்பு சட்டம் பற்றியும் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி பத்தின டிபேட்ஸும் புரிந்தால் நிச்சயமா அவர்கள் அப்படி பேச மாட்டார்கள்.
ம்.
இந்த நபரும் வந்து அந்த புரியாமையில தான் பேசியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இது பிஜேபி வந்து விதைத்தது.
கடந்த பதினோரு வருஷமா இவங்க விதைச்சிட்டு வந்த ஒரு விஷயம், hindi இம்போஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ த்ரீ லாங்குவேஜ் பாலிசில என்ன கொண்டு வருவான்? மூன்று லாங்குவேஜ்ல வந்து அவன் வந்து இந்த அபிஷியல் லாங்குவேஜ் டுவெண்ட்டி டூ இருக்கு, அதுல hindi தவிர வேற எந்த லாங்குவேஜாவது அவன் வந்து ப்ரொமோட் பண்ணுவானா? கிடையாது. அவன் ஹிந்தியை தான் கொண்டு வருவான். சோ அது ஒரு சாக்கு போக்கு. அதற்கு விக்டிமாக இது போன்ற நபர்கள் எல்லாம் வந்து அவங்கள அறியாமலே ஹிந்திக்கு ஒரு பிராண்ட் அம்பாசடராக மாறிவிடுகிறார்கள்.
சரிங்க தோழர். நீங்க முன்னாடி குறிப்பிட்டிருந்தீங்க, பிஜேபி மட்டும்தான் இந்த ஹிந்தியை திணிக்கிறாங்களா? மற்ற ஏ டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, மற்ற கட்சிகள்லாம் ஹிந்தியை திணிக்கலையா?
பிஜேபி இது காங்கிரஸ் செஞ்சிருக்காங்க, டிஎம்கே ஏடிஎம்கே பண்ணது கிடையாது. ஏ அதுக்கு நீங்க வந்து ஓகே, ஒரு சில புரிதல் எப்படி எப்படி இருக்கும்னா, திமுகவுடைய பள்ளிகள்ல இருக்கும், ஆஹ் அவங்களுடைய மினிஸ்டர்ஸோடைய ஸ்கூல்ஸ்ல வந்து hindi வந்து ஒரு லாங்குவேஜா இருக்குன்னு சொல்றாங்க. அரசு ஒரு கொள்கை முடிவா எடுத்து பண்றது வேற, தனியார் பள்ளிகள்ல இருக்கிறதுங்கிறது வேற.
ம்.
சரிங்களா? இப்ப அரசு பள்ளி தமிழகத்துல வந்து ப்ரெடாமினா இருக்கிறது வந்து அரசு பள்ளியா இல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸா? சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்து சொற்ப அள எண்ணிக்கையில தான் இருக்கு. அரசு பள்ளிகள் தான் வந்து அதிக அளவிலான எண்ணிக்கையில் இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த இடத்துல இந்தியை வந்து கொண்டு வந்ததா என்றா கிடையாது. திமுகவோ அதிமுகவோ ரெண்டு ஆட்சியும் வந்து இந்தியை வந்து இவங்க கொண்டு வரவே இல்லை.
ம்.
காரணம் என்ன என்னன்னா, பேரறிஞர் அண்ணா அவர் வந்து இது டூ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து என்னைக்கே வந்து வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டாரு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. அதை வந்து ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு.
ம், ம், ம்.
இங்க வந்து hindi ஆளாம இருக்குன்னா, அதாவது தமிழை மாற்றி இந்தியை வந்து மாற்றக்கூடா, தமிழை வந்து தமிழ் இங்கிலீஷ்ங்கிற அந்த கான்செப்டை உடைச்சு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா கொண்டு வரணும்னு ஒருத்தன் முயற்சி செய்தான் என்றால் அவன் ஆட்சி இங்க இருக்காது, அகற்றப்படும். அதுவரை இங்கே அண்ணாதான் ஆட்சி செய்கிறான் என்பது பொருள். அதாவது எந்த கட்சியாவது இருக்கட்டும், இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவை வந்து யார் பிரேக் பண்ண நினைக்கிறானோ அவன் ஆட்சி இங்க இருக்காது, அவன் இங்க இருக்க மாட்டான்.
ம், ம், ம்.
அப்படி இந்த கூற்று உண்மைன்னா அது அப்ப வந்து அப்ப வரைக்கும் அண்ணா தான் ஆள்றான்னு அர்த்தம்ன்றதா அவர் வந்து ஸ்டேட்மெண்டாவே வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அது இன்னி வரைக்கும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது வந்து காங்கிரஸ் கொண்டு வரல, பிஜேபி தான் கொண்டு வந்தாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு முறை ஆஹ் ஜவஹர் நவோதயா பள்ளிகள் அப்படின்னு கொண்டு வர ட்ரை பண்ணாங்க.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து போராட்டம் செய்தார். அப்போ அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டரா கூட கிடையாது, எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தார். அப்ப வந்து எம்ஜிஆர் தான் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தார். அது மொழி போராட்டத்துக்கான ஒரு வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அது அப்ப நடந்து மீண்டும் வந்து அந்த பள்ளிகள் வந்து இங்க வந்து வராமல் தடுத்து விட்டார். சோ நீங்க கேட்கறதெல்லாம் ரைட் தான். அதாவது வெறும் நீங்க பிஜேபி பிளேம் பண்றீங்கிறது, பிஜேபி இன்னைக்கு பண்றான், காங்கிரஸ் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து ஒரு கட்டத்துல புரிதல் ஏற்பட்டு எக்ஸப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறான். ஆனா பிஜேபி அப்படி கிடையாது. மீண்டும் மீண்டும் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆஹ் இந்தியை வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில திணிக்க தான் வந்து முயற்சிகளை எடுத்துட்டு வராங்களே தவிர காங்கிரஸ் அளவுக்கு வந்து ஒரு சாஃப்ட் அப்ரோச் இல்ல.
நிக்கிறாங்க.
பிஜேபி வந்து ரொம்ப அக்ரஸிவ் அப்ரோச்சா இருக்காங்க.
ம், ம், ம். சரிங்க தோழர், சரிங்க தோழர். இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்லாம் இருக்கு. அங்க ஹிந்தி ஹிந்திக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை தமிழ் ஆசிரியர்களும் இல்ல, தமிழ் தமிழுங்கிறதே இல்ல, சுத்தமா இல்ல. பாருங்க எந்த அளவுக்கு தாக்கம் தமிழ் தமிழ் தமிழகத்திலேயே தமிழகத்திலேயே ஹிந்தியோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரேன் தோழர் அவர்களே.
கரெக்ட் தான். நல்ல பாயிண்ட். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. இல்ல, நீங்க சொன்னது கரெக்ட் தான். அன்பில் மகேஷ் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் வந்து இந்த பாயிண்ட வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு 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 one or two months back இந்த மொழி பிரச்சனை வரும்போது, நீங்க வந்து எங்களை வந்து இது ஹிந்தி படிக்க சொல்றீங்க, கேந்திரிய வித்யா ஸ்கூல்ல இருக்கிற தமிழுக்கே வந்து டீச்சர்ஸ் இல்லையே, நீங்க அங்க வந்து டீச்சர்ஸ் இல்லாம அப்புறம் வந்து எப்படி நீங்க வந்து மற்ற பள்ளிகள்ல எப்படி நீங்க கொண்டு வர போறீங்க அப்படின்னு கேட்டாரு.
ம்.
தோழர், இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பதில் இருக்காது. ஆனா இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பாலிடிக்ஸ். நான் நேற்றே சொன்னது, எப்பவுமே நான் சொல்றது போல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் தேர்தலை மட்டுமே ஒரு மைய பகுதியாக வைத்துக் கொண்டு கட்சி நடத்தும் ஒரே கட்சி வந்து பிஜேபி தான். மற்ற கட்சிகளுக்கு வந்து சில சில அஜெண்டாஸ் உண்டு. இப்ப திமுக கேட்டீங்கன்னா அவங்க வந்து ரிசர்வேஷன், இந்த அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து ரொம்ப ஃபேர்மா இருந்தாங்க. அதே மாதிரி உள் ஒதுக்கீடுகள்ல வந்து ஆஹ் வன்னியருங்கிற ஒரு பிரிவு உட்பிரிவே வந்து அவங்க தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இருபது பர்சன்ட் வன்னியர்களுக்கான, அதே வன்னியர்னு கிடையாது, எம்பிசி மோஸ்ட் பேக்வர்டு கேஸ்ட்ங்கிறத வந்து டிஎம்கே தான் வந்து கொண்டு வராங்க. அதன் பிறகு உள் ஒதுக்கீடாக ஆஹ் அருந்ததியர் மக்களுக்கு வந்து ஒரு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. சோ அவங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீட்டை வந்து இன்னும் வேற சேனலைஸ் பண்ணலாம், ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா இருக்கும். அண்ட் மொழி மொழி பிரச்சனை எப்பெல்லாம் வந்து மொழிக்கு ஒரு பிரச்சனைன்னு வருதோ தமிழக தமிழகத்துல முதல்ல திமுகவோட குரல் தான் முதல் குரலா இருக்கும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயா இருக்கட்டும், எண்பதுகள்லயா இருக்கட்டும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுகளையா இருக்கட்டும், திமுக தான் முதல் குரல் கொடுக்கும். இப்போ மொழி, இவங்களுடைய சமூக நீதி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து சமரசமே இல்லாம இருக்காங்க. பிஜேபிக்கு என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க நீங்க?
ம். பிஜேபிக்கு அந்த அந்த மாதிரியான கொள்கையே இல்லன்னு சொல்லலாம். நீங்க இப்ப மென்ஷன் பண்ணிருந்தீங்க.
அவருடைய கொள்கையே
இப்ப தற்போது கூட மென்
கொள்கையே இல்ல. அவங்க கொள்கை வந்து தேர்தலை ஜெயிக்கணும். அந்த தேர்தலை ஜெயிக்கணும்னா சமூக நீதிக்கும் சமரசம் ஆவாங்க, இடஒதுக்கீடுக்கும் சமரசம் ஆவாங்க, நலத்திட்டங்களை கேலி பண்ணுவாங்க. அதே நலத்திட்டங்களை அடுத்த தேர்தலில் அவங்களும் கொடுப்பாங்க. இப்போ உதாரணமா சொல்ல போனா ஆஹ் ரேவடி கல்ச்சர்னு சொன்னாரு பிரதமர்.
ம்.
நலத்திட்டங்களை நம்ம நம்ம தமிழகத்துல கொடுக்குற நலத்திட்டங்களை வந்து, அதாவது பெண்களுக்கு வந்து இல விலையில்லா பேருந்து பயணம், அப்புறம் லேப்டாப்ஸ், அப்புறம் மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பது எல்லாம் வந்து ரேவடி கல்ச்சர்னு சொன்னாரு. சொல்லிட்டு எங்கெல்லாம் வந்து மத்திய பிரதேசா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், எங்கெல்லாம் அவங்க தேர்தலை சந்திச்சாங்களோ அவங்க அந்த அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. சோ இதுதான் இவங்களோட இரட்டை நிலைப்பாடு. அது தமிழகத்திற்கு நடக்கும் போதோ இல்ல தான் ஆளாத ஒரு மா மாநிலத்துல வந்து நடக்கும் போதோ ஒரு நிலைப்பாடு, அதே தாங்கள் ஆட்சி செய்யற மாநிலத்துக்கு வந்து வேற ஒரு நிலைப்பாடா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் பிஜேபி.
யா, யா, டெஃபினெட்லி. மொழி போர்னா உடனே குரல் கொடுக்கிறது நம்ம திமுகன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. இப்ப தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சரா இருக்கிறாரு இல்லையா? தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு நிதி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு.
ம், ம்.
ஆனா நம்முடைய முதல்வர் அவர்கள் நீங்க ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, இந்த திட்டத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு எங்களுக்கு அந்த நிதியே வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அதுல வந்து hindi திணிப்பு தான் அதிகமா இருக்கு. அதை உணர்ந்த முதல்வரா நம்முடைய தமிழக முதல்வர் இருக்காரு.
ஆ. ஆமா. இப்போ நீங்க ஒண்ணு பாருங்க தோழர். இப்போ தமிழ்நாடு வந்து ஏன் மற்ற மாநிலங்களை விட இவ்வளவு ஒரு புரோகிரசிவ் ஸ்டேட்டா இருக்குன்னா, அதுக்கு முக்கிய காரணம் இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தான். நாம ஒரு வேளை வந்து த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அதான் இல்ல அந்த டூ டூ லாங்குவேஜ்லயே வந்து த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு நம்மளால ப்ரோக்ரசிவ் ஆயிருக்க முடியாது.
யா, யா.
இப்போ வேர்ல்டு நம்ம வேர்ல்டு கூட லிங்க் ஆகிறதுக்கு ஒரு லிங்க் லாங்குவேஜ் இங்கிலீஷ். அதே போல நம்மளோட தாய்மொழி தமிழ். இதை வந்து அவங்க சிறப்பா படிச்சாங்க. தமிழர்கள் வந்து படிச்சு அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்து இப்போ உலகம் ஃபுல்லா அவங்க வந்து வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் ஈட்ட வந்து உலகம் ஃபுல்லா டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படின்னும் போது நீங்க ஏன் இந்தியாவுக்கு டிராவல் பண்ணணும்? அக்ராஸ் the world travel பண்ணி தமிழர் வந்து இப்போ எல்லா இடத்துலயும் இருக்காங்க. இந்த ஃபார்முலா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா.
ம், ம்.
இப்போ நம்மளோட ஜிடிபியாக இருக்கட்டும், நம்மளுடைய குரோத் இண்டெக்ஸ் மேட்ரிக்ஸ்ல சோசியல் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே நீங்க பாருங்க.
ம்.
அது ஆர்பிஐ வெளியிடுவதாக இருக்கட்டும், இல்ல நித்தி ஆயோக் வெளியிடும் தரவுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தமிழ்நாடு வந்து எதர் நம்பர் ஒன் ஆர் டூ தான் இருக்கும்.
ம், ம்.
Infant mortality rate, mater maternity mortality rate, இது எல்லாமே, அதாவது ஒரு பிரசவத்தப்போ தாயோடைய உடல்நிலை எப்படி இருக்கு, குழந்தையோடைய உடல்நிலை எப்படி இருக்கு, இது எல்லாத்துலயுமே வந்து தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன்ல இருக்கு. இது ஏதோ ஏனோ தானோ குருட்ட வாக்குல எல்லாம் வந்ததில்ல. தொடர்ந்து we are அந்த அதை வந்து சஸ்டைன் பண்றோம். அந்த நம்பர் ஒன்னுங்கிறத சஸ்டைன் பண்றோம். இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தான். அதற்கு அதன் பிறகு நம்ம கொண்டு வந்த ரிசர்வேஷன் ஸ்கீம்ஸ், அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இந்தியாவில வேற எங்கேயுமே கிடையாது. இங்க இருக்கிற ஏழை எளிய மாணவர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகள் என்று அவரவர்களுக்கு பார்த்து பார்த்து அதற்கேற்ற மாதிரி சலுகைகள் அரசு நலத்திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. இலவச யூனிஃபார்மாக இருக்கட்டும், புத்தகங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு கல்லூரி படிக்க வந்து ஃபீஸ் கட்டுவதாக இருக்கட்டும், எல்லா விஷயமே கவர்மெண்ட் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இப்போ பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு வந்து அந்த போஷ அந்த அந்த ஒரு ஸ்கீம் வந்து அவங்க கொண்டு வராங்க. அந்த கிட்டு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. பிரெக்னன்சி டைம்ல என்னென்னலாம் டேப்லெட் சாப்பிடணும், என்னெல்லாம் அவங்க சாப்பிடணும் அரசு மருத்துவமனையிலேயே விநியோகம் பண்றாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்.
ம்.
ஸோ அவங்களுடைய உடல் நலன் வந்து பேணி பாதுகாக்கப்படுகிறது. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். தமிழ்நாட்டுடைய அருமை பெருமைகளை வந்து சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இதற்கெல்லாம் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலா.
சொல்லிட்டே போலாம்.
இப்போ இந்த கர்நாடகால இந்த சம்பவம் நடக்கும்போது it's a wake up call. நம்ம வந்து இங்க இருக்கிற நிறைய hindi அலுவல், hindi பேசக்கூடிய நபர்கள் வந்து இங்க வந்து பணியில வந்து இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம it's a wake up call. நம்ம அவங்களே வந்து வந்து பண்படுத்தணும். அவங்களுக்கு நம்ம சொல்லணும், திரும்ப திரும்ப சொல்லணும், தமிழ்நாடு ஏன் இவ்வளவு ஒரு ப்ரொக்ரெசிவான ஸ்டேட்டா இருக்குன்னா அது காரணம் வந்து இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தான்.
ம்.
த்ரீ லாங்குவேஜ் படிச்சுதான் நிச்சயமா நாமளும் வந்து யூபி போலவோ குஜராத் போலவோ சோசியல் இண்டிகேட்டர்ஸ்ல வந்து பேக்வேர்டு இருந்திருப்போம். இங்க நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்காது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் ஆயிருக்காது. இப்ப நம்ம hindi பேசியிருந்தா நம்ம கிட்ட மைக்ரோசாஃப்ட் வந்திருப்பானா? hindi பேசியிருந்தா நம்ம கிட்ட ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் வந்திருப்பானா?
கண்டிப்பா வந்து
கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம முதல்ல கம்யூனிகேட் பண்ணணும், கம்யூனிகேட் பண்ணணும் அவங்க கிட்ட. நம்ம என்ன, அவனோட பிசினஸ் என்ன, அவனோட பர்பஸ் என்ன, அவனோட ப்ரொபோசல் என்ன, இதெல்லாம் நம்ம ஆங்கிலம் தெரிந்தால்தான் நம்ம வந்து வெளி வெளி உலகத்தை கூட கனெக்ட் பண்ண முடியும். சோ அந்த ஒரு விஷனரி அப்ரோச்சை வந்து பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்ததன் விளைவு, அதோட பலன்களை நம்ம இன்னைக்கு வந்து அறுவடை செய்கிறோம்.
ஆ தோழர் டூ லாங்குவேஜ் பாலிசி பத்தி பேசியிருந்தீங்க இல்லையா? இப்ப மகாராஷ்டிராவில இருக்காங்க, குஜராத்ல இருக்காங்க, நேபாள் அந்த மாரி hindi பேசக்கூடியவர்கள்.
ஆமா,
ஹிந்திய தமிழ்நாட்டுக்கு திணிக்க நினைக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம், hindi பேசக்கூடியவர்கள் அவங்க ஏன் இன்னும் வாழ்க்கையில முன்னேறாம நம்ம நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திருப்பூர்ல வந்து வேலை செய்றாங்க. எடுத்துக்காட்டா திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா, நெறைய hindi hindi பேசக்கூடிய நபர்கள் தான் வேலை செய்றாங்க. ஹிந்தியில வந்து அவ்ளோ ப மும்முரமா, பிரபலமா இருக்கிறவங்களோட ஏன் ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போ முடியல?
ஏன்னா அந்த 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 ஃபார்முலா ஃபெயிலியர் தோழர், அவ்வளவுதான், சிம்பிள். உங்க கேள்விக்கு பதில் தான். அந்த hindi அந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாங்கிறது ஒரு ஃபெயிலியரான ஒரு பாலிசி.
ஃபெயிலியர்.
இங்க சக்சஸ் மாடல்ன்றது திராவிட மாடல் தான்.
ம்.
பேரறிஞர் அண்ணா கிரியேட் பண்ண டூ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து நம்ம திராவிட மாடல்னு சொல்றோம். இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான மாடல். இந்த மாடலை வந்து நீங்க இந்தியாவோட மாடலா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா உன் தாய்மொழி என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத்ல இருக்கிறவன் குஜராத்தியை வந்து கத்துக்கிட்டோம், ஃபைன். அதுல நீ படிக்க படிச்சுக்கோ, எலிமெண்டரி ஸ்கூல் வரைக்கும் படிச்சுக்கோ, ஹை ஸ்கூல் வரைக்கும் படிச்சுக்கோ. ஹையர் செகண்டரியில வரும்போது நீ இங்கிலீஷை வந்து படிக்கணும், காலேஜ் வந்து இங்கிலீஷ்ல படிக்கணும்.
ம், ம்.
ஏன்னா காலேஜோடைய அந்த கம்யூனிகேஷன் தான் உங்களுடைய ஜாப் நெக்ஸ்ட் அலுவலக வேலை தேடி போகும்போது அந்த இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு பயன்படும். இன்டர்வியூல போயிட்டு நீங்க ஹிந்தியில பேசுறது வந்து ஒரு டாப் எம்என்சி, ஃபார் எக்ஸாம்பிள் அக்சென்ச்சர்னு ஒரு கம்பெனி இருக்கு, சிடிஎஸ் டிசிஎஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
நீங்க ஹிந்தியில போய் இன்டர்வியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு, கன்சிடரே பண்ண மாட்டாங்க.
ஓ!
ஏன்னா இப்போ ஆன்சைட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு உங்களை டிராவல் பண்ண வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸ்க்கு போறீங்க, யூகேக்கு போறீங்க, சுவிட்சர்லாந்து போறீங்க. அங்க போய் நீங்க ஹிந்தியில நான் ப்ரௌடு hindi ஸ்பீக்கர் hindi ஸ்பீக்கர்னு போய் சொல்லிட்டு இருக்க போவீங்களா? கிடையாது. உனக்கு வேலை நடக்கணும். அதுக்கு வந்து அவங்க அவனோட மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷன் என்ன? இங்கிலீஷ். அதுல நீ வந்து அட்லீஸ்ட் ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கூட எதிர்பார்க்கறது இல்ல. அட்லீஸ்ட் ஒரு basic level of communication, medium of communication அளவுக்கு இருந்தா போதும். இப்ப தமிழ்நாட்டுல படிச்சவங்க யாருமே வந்து இங்கிலீஷ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கிடையாது. But they can communicate with rest of the world, அந்த அளவுக்கு இருக்கு.
ம், ம்.
ஸோ டூ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து it's a successful formula. நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா தமிழ்நாட்டோடைய ஃபுட் ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாலே வந்து இந்தியாவுக்கு அந்த வெற்றிக்கான பாதை இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு நீங்க பரிச்சாத்தியமாக அந்த hindi ஃபார்முலா வந்து கொண்டு வரும்போது ஹிந்திங்கிறது ஒண்ணும் கிடையாது தோழர். அந்த இன்னொரு விஷயமா மறைமுகமா மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஹிந்துத்துவாவும் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஹிந்திங்கிறது ஒண்ணும் இல்ல, சமஸ்கிருதம். அதை வந்து கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதை தான். சமஸ்கிருதம் வந்து பிராகிருதமாக வந்து ஆஹ் நாளடைவுல வந்து தேய்மானம் அடைந்து அந்த பிராகிருதம் வந்து இங்க இருக்கிற அந்தந்த மா மாவட்ட மா மாநிலங்கள் இருக்கிற ஆஹ் அங்க ஃபாலோ பண்ற டைலக்ஸோட சேர்ந்து அது வந்து இந்தியா வந்து ப்ரோக்ரஸ் ஆயிருக்கு. ஸோ இப்படி வந்து மொழிக்காக இவ்வளவு விஷயம் இங்க நடந்திருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பல அமித்ஷாக்களும் மோடிக்களும் மாற்று வேடத்தில் மாறு வேஷத்தில் வேற வேற அஜெண்டாவோட நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிறது ஒரு மாறு வேடம் தான். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ஜவஹர் நவோதயா பள்ளின்னு கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா காங்கிரஸ், அதோடைய ஒரு மாறு வேடம் தான் இன்னைக்கு. இப்ப இன்னைக்கும் வந்து வேற வேற பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னு சொல்றாங்களே, பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ், என்ன Sri schools, அதுல வந்து மீண்டும் மூன்று மொழியை தான் கொண்டு வர போறீங்க.
Yeah, yes,
சோ இதுதான் இவங்களுடைய அஜெண்டா. இதுதான் நம்ம வந்து நேயர்களுக்கு சொல்லணும்னு விரும்புறோம் தோழர்.
சரிங்க தோழர், மொழி பத்தி மிக அருமையா சொன்னீங்க. இதுல இருந்து மொழி சார்ந்த போர் மீண்டும் தொடருமா இல்ல தொடராதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மொழி பற்றிய அறிவை
ஆட்சியாளர்கள் கையில தான் இருக்கு. பாப்போம், தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
பார்ப்போம் பார்ப்போம். நன்றி நன்றி தோழர்.